மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஸோ டுடே என்ன டாபிக் பார்க்குறோம்னா, ஸோ ஒரு கோச்சிங் கிளாஸ் போகிறோம் அல்லது ஸ்கூலில் உட்காந்துருக்கோம், அல்லது காலேஜில் உட்காந்துருக்கோம், அல்லது ஒரு மீட்டிங்கில் உட்காந்துருக்கோம், ஒரு செமினாரில் உட்காந்துருக்கோம். எங்கே போய் உட்காந்துருந்தாலும் பொதுவாகவே எல்லாருடைய சிந்தனைகளும் அந்த மூளை வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான ஒன்று. ஒருத்தருக்கு உட்காந்துருக்கும் போது பஸ்ஸு இன்றைக்கி நைட்டு விட்டுருவோமான்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஒருத்தர் இந்த சார் எப்படா கிளாஸ் முடிப்பாருன்னு இருப்போம். ஒருத்தர் இந்த சார் சூப்பராக நடத்துகிறாருன்னு உட்காந்துருப்போம். ஸோ இது எல்லாமே அது உள்ளே உட்காந்துருக்கிற வரைக்கும் ஓகே. ஆனால் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த படிக்கட்டில் ஏறி உள்ளே போகிறீங்கல்ல, போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முடிவு எடுத்துகிட்டு உள்ளே போகணும். இன்றைக்கி என்ன தலைப்பு அங்கே படிக்க போகிறோன்னு நினச்சிட்டு போனால் தான் அது கரெக்ட். அங்கே போய் உட்காந்த பின்னாடி இந்த தலைப்பு இன்றைக்கி பார்க்க போகிறோம், not fit, not correct. ஒரு தலைப்பு ஒரு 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 பயிற்சி மையமாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு காலேஜாக இருக்கட்டும், அடுத்த நாள் என்ன தலைப்பு அங்கே நடத்த போகிறோன்னு முதையே சொல்கிறாங்கன்னா that is அதுதான் ப்ராப்பர். ஏன்னா அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு போகணும். அல்லது பார்க்காம போனாலும் இந்த தலைப்பு தான் தெரிஞ்ச அந்த புத்தகத்தோடு போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த புத்தகத்தோடு உள்ளே போகணும். சார் நோட்ஸ் எடுக்கலாமா சார்? நோட் எடுத்து எழுதிக்கிட்டே இருக்கலாம். 15 வருஷமாக எழுதலாம், 50 வருஷமாக எழுதலாம். எழுதிக்கிட்டே இருக்கிறனால எந்த ஒரு பலனும் கிடைக்காது. ஆனால் ஒரு சில பேருக்கு எழுதி படித்தா தான் பிடிக்குங்கிறதும் இருக்குது, அதையும் நான் மறுக்கலை, அது ஓகே தான். ஆனால் இருந்தாலும் காம்படிட்டிவ் எக்ஸாம்னு வரும்போது அந்த காலங்கள் ரொம்ப குறைவாக இருக்கனால எழுதி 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 அந்த நேரங்களில் அதை நல்லா படித்து புரிஞ்சுக்கிறதுக்கான வேலையை தான் பார்க்கணும். ஆனால் எழுதணும் எப்படின்னா புக்குக்குள்ளேயே எழுதணும், அப்படியே அண்டர்லைன் பண்ணி அதுக்கு சைட்லேயே நோட்ஸ் எடுத்து எழுதணும். எந்த ஒரு பயிற்சி மையத்தில் நீங்கள் படித்தாலும் எங்கே எங்கே இருந்தாலும் என்ன ஷெட்யூல் என்ன பிளான் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும் நீங்கள். ரெண்டாவது நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று தெரிஞ்சிருக்கணும். மெயினாக ஷெட்யூல் தான். நாளைக்கு என்ன தலைப்பு அப்படிங்கிறத மொதல் நாள் தெரியணும். அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, ரைட்டா? இப்போ இந்த வாரத்தில் சனி ஞாயிறு மேக்ஸ் கிளாஸ் நடக்க போகுதுன்னு நிறையா பயிற்சி மையங்களில் சொல்லுவாங்க. ரைட், மேக்ஸ் கிளாஸ் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். என்ன டாபிக்னு தெரிஞ்சால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இல்லை மேக்ஸ் கிளாஸ்னால் தெரியுதே, அதுவும் தெரியாமல் இருக்கக்கூடாது. இந்த வாரம் என்ன கிளாஸ் நடக்குன்னு கூட தெரியாமல் போகக்கூடாது. ஸோ பயிற்சி மையங்களில் படிக்கிறவங்களும் சரி, கல்லூரி ஸ்கூல் கல்லூரியில் கேட்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து நடத்த வந்தாலே என்ன பண்ணிடுவோம், போதும் நிப்பாட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் பயிற்சி மையங்களில் ஒரு TNPSC exam, ஒரு SSC exam, ஒரு IAS exam, bank exam எங்கேனாலும் படிங்க. படிக்கும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய கட்டணங்களுக்கு ரைட்டாக உங்களுடைய அந்த இது என்னென்னா, அதேமாதிரி கிளாஸ் நடத்துகிறத பொறுத்தளவுக்கு ப்ரொஃபஸர்ஸில் எல்லோரும் ஒரு மாதிரி கிடையாது. ஒரு கோடு போட்டால் அதுக்கு மேலேயே இன்னொருத்தர் வந்து அந்த கோடை கரெக்டாக போட முடியுமா? அதையும் நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா எல்லோரும் ஒரு மாதிரி கிடையாது. ஒருத்தர் சயின்ஸ் ஒரு மாதிரி நடத்துவார், ஒருத்தர் மேக்ஸ் ஒரு மாதிரி நடத்துவார், ஒருத்தர் ஹிஸ்ட்ரி ஒரு மாதிரி நடத்துவார், தமிழ் ஒரு மாதிரி நடத்துவார். எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு இவர் இப்படி தான் போல அப்படிங்கிறத அந்த விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கிற ட்ரை பண்ணணும். இந்த சார் மாதிரியே எல்லோரும் வேணுங்கிறத ஏற்றுக்கிறது மிகப்பெரிய தவறு. நமக்கு தேவை விஷயம். ஒருவேளை அவர் நடத்துறது புரியவே இல்லை, உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, கிளாஸ் உட்காரக்கூடாது. Thank you sir, இந்த வந்துடுறேன் சார் படிக்க தனியாக கூட இண்டிவிஜுவலாக படிக்கணும், வெறுத்து உட்காந்துடக்கூடாது. ஆனால் நீங்கள் போகிறது அவருக்கு தெரியவும் கூடாது. ஏன்னா அவரை அவமானப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு கடவுள் வந்து அந்த கிரெடிட் கொடுக்க மாட்டார். யார் யாரையும் அவமானப்படுத்துகிற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ஆசிரியர்களை மட்டும் எப்பயுமே தெரிஞ்சுக்காங்க, மிகப்பெரிய ஒரு குரு. அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு கூட சொல்லாமல் உங்களுக்கெல்லாம் சொல்ல வரவங்க தான் ஆசிரியர்கள். ஸோ அதனால் சொல்கிறேன், ரைட்டா? அவங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ அதை சரியாக செய்யணும். பிடிக்கலைன்னா ஆரம்பத்துலேயே அது சைஸ் போக்கில் விலகிக்கணும். விலகிட்டு அது ஒரு மாதிரி செஞ்சுக்கிறணும்.
ரைட்டா? ஏன்னா நோக்கம் வெற்றி, அதுக்காக நம்ம பாடுபடுறோம். அதுக்கு யாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம சும்மா இருக்க வேண்டிய இதுவும் இல்லை. ரைட்டா? படிக்கணும், நோக்கம் படிக்கணும், பணம் கட்டியிருக்கோம், ஸோ தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி உள்ளே உட்காந்துருக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைண்டில் உட்காந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு மைண்ட் தான் இருக்கணும். நம்ம ஏசி ரூமில் உட்காந்துருக்கோம், நம்ம ஃபேன் ரூமில் உட்காந்துருக்கோம், அந்த ரூமுக்குள்ளே கூட நம்மளால் உட்கார முடியல. நம்ம அப்பா அம்மா வந்து அங்கே வெயிலில் முதுகில் வடிய வெயில் சுள்ளுன்னு எரியும், அப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கணும். அங்கே அப்படி தான் கிளாஸ் ரூமில் உட்காரோம். நாங்கள் அப்படி தான் உட்காந்தோம். நாங்கள் ஒரு கிளாஸ் ரூமில் மேலே ஃபேன் ஓடுதுன்னா திடீர்னு ஒரு அரை மணி நேரம் கரண்ட்டு போச்சுன்னா சந்தோஷம் தான் படுவோம். ஏன்னா நம்ம வேர்க்கட்டும், இதே அவன் வெயிலில் விளாண்டுட்டு இருக்காங்க வீட்டாளுக்கு, நம்ம என்ன பெரிய அரை மணி நேரத்தில் என்ன ஆயிரப்போகுது அப்படி நினச்சாதான் எப்பயுமே ஜெயிக்க முடியுங்கிறேன். எங்கேயுமே சேன்னு சொல்லாமல், சரியாங்க. எதையும் ஏற்றுக்கிற பழக்கம் தான், எதை வேணாலும் ஏற்றுக்குருவோம். சோறு இல்லையா கம்மங்கஞ்சி குடிச்சு கூட வாழ்ந்துக்குருவோம். பி ரெடி அப்படிங்கிற ஃபோக்கஸில் இருக்கணும். ஸோ பயிற்சி மையங்களுக்கு செல்கிறவங்க இது மட்டும் மைண்டில் வச்சுக்காங்க. என்ன ஷெடியூல்னு தெரிஞ்சு இந்த வாரம் என்ன நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் போகிறது பயிற்சி மையங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. என்னன்னு தெரிஞ்சுட்டு படிக்கும்போது அது உங்களுக்கும் கிரெடிட்டு. நீங்கள் நல்லா பாஸ் ஆனீங்கன்னா அவங்கள தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க பயிற்சி மையத்தில். அவங்களுக்கு ரொம்ப நல்லது, அவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க, பயங்கரமாக வளர்ச்சி அடைவாங்க. So right, thank you, thank you to all, thank you.